Friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் எஸ் நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு. ஏன்னா குவார்டர் ஃபைனல் இல்லையா, அதனால் நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஆல்ரெடி மேட்ச் ஜெயிச்சது நேற்று நைட்டே போட்டுட்டோம். ஒரு 3000 பேர்கிட்ட பார்த்துருக்கீங்க, நீங்களும் பார்த்து கமெண்ட்டை சொல்லுங்கள். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவங்க கோச் என்ன சொன்னார், பாட்னா பைரேட்ஸும் போட்டாச்சு. அண்ட் சுதாகர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தனியாக 4-5 கேள்வி கேட்டாங்க, அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னாரோ அவங்க சொல்லியாச்சு. எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். சரி, இப்போ என்ன பேச போகிறேன், ஸ்பெசிஃபிக்காக 2 கேள்வி கேட்டாங்க சுதாகரை பற்றி கோச்சுக்கிட்ட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். அதை பற்றி நான் சொல்கிறேன், சுதாகரை பற்றி அவங்களோட எண்ணங்கள் என்ன, அபிப்பிராயங்கள் என்னன்னு. அண்ட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்டாங்க, அப்புறம் உங்கள் ரைடிங் டிபார்ட்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்குது, சுதாகரை பற்றி சொல்லுங்கள், நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு சுதாகரோட கான்ட்ரிபியூஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு ஒன்று ஞாபகத்தை விரும்புகிறேன், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாவது மேட்ச் தான் அவர் விளையாண்டார். அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே டிசம்பர்லேயே இதே கேள்வி கேட்டாங்க. கோச் வந்தார், அவங்க கோச்சும் வந்தார், கேப்டனும் வந்தார். அப்போ கேட்டாங்க, சுதாகரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, நாங்கள் 1.5 மாதம் அவரை க்ளீனாக வாட்ச் பண்ணோம். எடுத்ததுக்கப்புறம் ப்ராக்டிஸில் அவரோட மூவ்மெண்ட்டு, ஆனால் எஸ்கேப்பிங் ஸ்கில் ஆகட்டும், போனஸ் எடுக்கிற ஸ்கில்லு, டூஆர் டையில் கூட பர்ஃபார்ம் பண்ணுவார். லெஃப்ட் ரைடர் வேறு. எங்கள் அப்பயே முடிவு பண்ணி இவரை 40 மினிட்ஸ் விளையாட வைக்கிறோமோ இல்லையோ, கடைசி வரைக்கும் இவர் விளையாட வைக்கணும், எப்போ தேவையோ நல்லா அவரை ட்ரெயின் பண்ணி ரெடி பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி உள்ளவன்னு அன்றே கணிச்சாங்க அவங்க. அதுபடி தான் நடந்தது. நம்ம தான் மாசான முத்து, அல்லு சதீஷ்லாம் உட்காந்துட்டு பெஞ்சில் உட்காந்துட்டு கிளாப் பண்ணுறதுக்கு உட்கார வச்சிட்டோம். அவங்களும் இதே அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பாங்க, ஃபுல்லாக சான்ஸ் கொடுத்துருந்தா. இங்கே பாருங்கள், இவ்வளோ நடுவில் இன்ஜுரி வேறு இருந்தது. ரைட், விஷயத்துக்கு அவர் என்ன சொன்னார் கோச் சொன்னார், ட்ரெமெண்டஸ் ஃபஸ்ட்டு சீசன் மாதிரியே இல்லை சுதாகர் விளையாண்டது. அண்ட் சுதாகரும் அண்ட் சந்தீப் ஆல்சோ அவர் கூட சேர்ந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க யங்கு பிளேயர்ஸு. கிருஷ்ணனோட டிஃபென்ஸ் நல்லா இருந்தது. அந்த டிஃபென்ஸ் பண்ணும்போது செயின் டேக்கிளில் சுதாகர் ஹெல்ப் பண்ணார். நீங்கள் ரைட் பாயிண்ட் மட்டும் தான் பார்க்குறீங்க, டிஃபென்ஸில் கூட அவர் நிறையா அசிஸ்ட் பண்ணார். அதுவும் நம்ம நோட் பண்ணணும். Very good find Sudhakar, long future இருக்குது. We are happy அவர் எங்கள் டீமில் வச்சுருக்கிறது. அண்ட் முதல்ல வந்து அங்கித் மிஸ்டேக் பண்ணார். அண்ட் கடைசியில் வந்து அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். நான் கூட சுதாகர் 5வது நிமிஷம் அவரை சப்ஸ்டிடியூட் பண்ணேன். ஏன்னா அந்த நேரம் வரைக்கும் டிஃபென்ஸ் அண்ட் அஃபென்ஸ் ரெண்டுமே நல்லா போயிட்டு இருந்தது, மோமெண்டம் எங்ககிட்ட இருந்தது. மேட்ச்க்கு லீக்கேஜ் ஆனார் சுதாகர். அதாவது திருப்பி நான் லாஸ்ட்டில் கொண்டு வந்தேன் சுதாகரை. அந்த நேரத்தில் சுதாகர் மேட்சை தன்னோட அணைச்சி எடுத்துகிட்டு போனார் டீமை. அந்த பாயிண்ட்ஸில் வெரி வெரி க்ரூஷியல். எந்த கேப்டனுமே 2 யங் ரைடர் இருந்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ளேயே நிறைய பேசிப்பாங்க, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் தாட்ஸ் இருக்கும். சுதாகர் ஆகட்டும், சந்தீப் ஆகட்டும், அவங்க 2 பேருமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. எப்பப்போ எனக்கு தேவைப்படுத பாயிண்ட் எப்பப்போ அமிச்சோமோ அவங்க போய் பாயிண்ட் எடுத்து கொடுப்பாரு சுதாகர். அவரோட குவாலிட்டியை அதான், நான் எப்போ போவேன் அப்போ போக மாட்டேன், அது இதுன்னு எந்த குறை கம்ப்ளைண்ட் சொல்ல மாட்டார். அதனால தான் நடுவில் 3 மேட்ச் அவர் விளையாடல, டிபென்ஸ் அவருக்கு இன்ஜுரி ஆச்சு. நாங்கள் வந்து இன்ஜுரியிலேயே நீ விளையாண்டினா மேலும் மேலும் இன்ஜுரி பெருசாகிடும்னு தான் அவரை விளையாட வைக்கல. நடுவில் 17, 18, 19 மேட்ச் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. அதே மாதிரி அது கூட பிரச்சனை இல்லை, இன்ஜுரி நீங்கள் மேட்டில் விளையாட வைக்கலன்னு. ப்ராக்டிஸ் கூட அவரை கூப்பிடலையா, ப்ராக்டிஸ் கூட நாங்கள் கூப்பிடல. அங்கே வந்து திருப்பி எங்கேயாவது அடிபட்டுச்சுன்னா அந்த இன்ஜுரி பெருசாகிடும், இவர் கேரியரே பாதிக்கும். அதனால் ரெஸ்ட் எடுன்னு அவரை ரூம்லேயே, ஹோட்டல் ரூம்லேயே உட்கார வச்சிட்டோம். அந்த அளவுக்கு எங்கள் மேலே அவருக்கு கான்ஃபிடன்ஸ் தான், அவருக்கு ரெஸ்ட் தேவைப்படுது. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, எந்த அளவுக்கு கோச் அண்ட் மேனேஜ்மெண்ட்டை அவங்கள அணைச்சி கூப்பிட்டு போகிறாங்க பாருங்கள் பிளேயரை.
அந்த யுவா கபடியிலேருந்து வந்தவர் நம்ம சுதாகர். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம், கோச்சோட மோட்டிவேஷன் அண்டு சப்போர்ட்டு. நம்ம ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, நான் போட்டதெல்லாம். உடம்பு சரியில்லை, இப்போ தான் வந்தார் நேராக ஹாஸ்பிட்டலேருந்து, வெயிட் சரியில்லை, பாஷை புரியல அவங்களுக்கு, நான் என்ன பண்ணுவேன், ஸ்டெப் பாயிண்ட் நைலி, நரேந்திர பாயிண்ட் எடுக்கல வெளில கூப்பிட்டேன், பவர் பாயிண்ட் எடுக்க அஜிங்கிய பவருக்கு வெளில கூப்பிட்டேன், சாயல் புலியா வெளில கூப்பிட்டேன், நான் அபிஷேகம் பண்ண கூப்பிட மாட்டார். இதெல்லாம் நடந்தது, ஆதங்கத்தை சொல்கிறேன், நம்ம இருக்க வேண்டிய இடம் அது தமிழ் தலைவர். எனிவே, இதுதான் சுதாகரை பற்றி அவரோட ஸ்பெசிஃபிக்காக அவர் கொடுத்த இன்டர்வியூ. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். புரிவாதத்துக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.